விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து யாராவது ஒரு ஆளுக்கு தீங்கு செய்யறதுக்காகவே பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓகே, அது வந்து காலப்புருஷ தத்துவத்துக்கு 8ஆம் ராசி. இது சூரியன் என்பது உயிர், சந்திரன் என்பது உடல் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக சொல்றப்ப இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா உண்மையிலேயே அதுதான் உயிர், இதுதான் உடல். அப்போ ஜோசிக்காரங்கள்ட்ட போய் லக்னம்னா என்னன்னு கேட்டால் லக்னம்னா உயிர் அப்படின்னா இவங்க மனப்பாடம் பண்ணி அது இப்போ நீ விருச்சிக ராசிக்காரனா இப்படி ஆயிடுவ, இந்த கேட்ட நட்சத்திரக்காரனா இப்படி ஆயிடுவ, அவிட்ட நட்சத்திரம்னா தவிட்டு பானைலாம் தங்கம், இது மாதிரி நிறைய ஊருக்கு ஊர் ஒவ்வொரு பகுதிக்கு பகுதி வேற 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 பழமொழிகள் பாசிட்டிவா நெகட்டிவான்னு குப்பை மாதிரி கிடக்கு. இதெல்லாம் நம்பணும்னு அவசியமே இல்லை. ஜோசியமும் கெட்டு போச்சு, ஜோதிடர்களும் கெட்டு போயிட்டாங்க, ஜோதிட ஆர்வலர்களும் கெட்டு போயிட்டாங்கன்ற கதையா.
சார், அடுத்ததான் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிகள் நட்சத்திரங்கள் சம்பந்தமா இருக்கிற மூட நம்பிக்கைகள் பத்தி கேட்டிருக்காங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து யாராவது ஒரு ஆளுக்கு தீங்கு செய்யறதுக்காகவே பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஓகே, அது வந்து காலப்புருஷ தத்துவத்துக்கு 8ஆம் ராசி. அப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தீங்கான இடம், மறைபொருளான இடம், ஓகேங்களா? ரொம்ப ஒரு மாதிரி அமானுஷ்யமான இடம், அல்லது சண்டை சச்சரவு, அடிதடி, கேஸு, வழக்கு இப்படின்ற மாதிரி ஜோசிக்காரங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் அதை சொல்கிறாங்களே தவிர, பொதுவாக இந்த ராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எப்படி எப்படி அதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகம், இப்போ உங்களுடைய ஜாதகம் இருக்குது, என் ஜாதகம் இருக்குது, இதில் நிறைய கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இதில் சந்திரன் எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த உட்காந்துருக்கக்கூடிய பகுதியை எனது ராசியாக கூறுகிறார். மேசம்ன்றது ஒரு கட்டம், ரிஷபம்ங்கிறது ஒரு கட்டம், மிதுனம்ங்கிறது ஒரு கட்டம், 12 கட்டத்துக்கும் பேர் இருக்குது. இப்போ அந்த கட்டங்களில் என்னுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் சந்திரன் இருக்கோ அதை எனது ஜென்ம ராசியாக சொல்கிறாங்க.
ம்.
அப்போ சந்திரன் அப்படிங்கிறதுக்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்குது. அப்போ சந்திரன்னா எனது மனம், மனோகாரகன்னு சொல்கிறாங்க. அப்போ மனம் காயம்னு சொல்கிறாங்க, உடல்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுடைய அதெல்லாம் குறிப்பிடுறது சந்திரன். அப்போ அந்த மாதிரி அதாவது வந்து ரெண்டு லாஜிக் இருக்குது. சூரியன் ஆன்மா, சந்திரன் என்பது உயிர் அப்படிங்கிறதும், சூரியன் உயிர், சந்திரன் என்பது உடல் அப்படின்னு சொல்லி பேசிக்காக அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இது வந்து ஒரு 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 பாடம் நடத்துகிறப்ப சொல்கிறோம் இல்லைங்களா? தலை அப்படின்னா இது, ஹெட்டுன்னா இது, இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும். அப்போ இவர் லீடர் மாதிரி, இவர் வந்து முதலமைச்சர் மாதிரி, இவர் வந்து மந்திரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் முதலமைச்சர் அவர் இல்லை. இப்போ ஒரு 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 ஸ்கூலில் கூப்பிட்றோம், நீ வந்து பிரைம் மினிஸ்டர் மாதிரா, நீ வந்து சீஃப் மினிஸ்டர் மாதிரா அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க ஜோசியத்தில், இது சூரியன் என்பது உயிர், சந்திரன் என்பது உடல் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறப்ப இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா உண்மையிலேயே அதுதான் உயிர், இதுதான் உடல். அப்போ ஜோசிக்காரங்கள்ட்ட போய் லக்னம்னா என்னன்னு கேட்டால் லக்னம்னா உயிர் அப்படின்வாங்க. உயிர் நம்மளுக்குள்ள எங்கே இருக்குது அப்படின்னா யாருக்கும் தெரியாது. உயிர்னாலும் என்னன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ உயிர்னுவாங்க. அப்போ லக்னம்னா என்னன்னு தெரியாதவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அது உயிர் அப்படின்னாங்க. உயிர்னா என்னன்னு தெரியாது. அப்போ உடல் எதுன்னு கேட்டால் சந்திரன் இருக்கக்கூடிய. அப்போ ராசி என்பது உடலும் லக்னம் என்பது உயிரும்னுவாங்க. அதனால வந்து இவங்களுடைய அந்த அந்த அடிப்படை புரிதல் குறைபாடு கடைசி வரைக்கும் என்ன ஆகுது, அப்படியே அப்படியே கேரி பண்ணிகிட்டே வராங்க.
அப்போ ஒரு மனிதனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவனுடைய டிசைன் எப்படி இருக்கும், அவன் எப்படி தோத்து போவானா ஜெயிச்சிருவானா எல்லாத்தையும் பார்க்குறப்ப லக்னம் எப்படி இருக்கோ அப்படி ஆயிடுவாங்கிறாங்க. அப்போ ஏழாம் இடம் தான் வந்து களத்திரத்தையும் திருமணத்தையும் குறிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ லக்னம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னா சூப்பராக ஆயிடுவானா. ஏழாம் இடம் கெட்டு போயிருந்துச்சுன்னா அவன் என்னவா, ஒருத்தனுக்கு குடும்பம் சரியாக அமையாமல் போச்சுன்னா அவனுடைய வாழ்க்கை வீணாக போயிடும் இல்லைங்களா? நான் சொல்றது ஒரு சாமியாராக இருக்கிறாரு, அவர் கல்யாணமே பண்ணிக்காம போறாரு அப்படின்னா அவர் குடும்பம் அமையணும்னா அவருடைய வாழ்க்கைக்கும் குடும்பத்தை அவருக்கு எதிர்பார்க்கவே இல்லை, அது தனி. நம்ம வந்து ஒரு குடும்பம் பிள்ளை குட்டி இது மாதிரி வாழணுன்ற ஆசையில் இருக்கிற ஆளுக்கு குடும்பமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அவர் எப்படி ஹாப்பியாக இருப்பார்? அப்போ லக்னம் சூப்பராக இருக்குது, லக்னம் சூப்பராக இருக்குது, 10ஆம் இடம் போச்சு தொழில் இல்லை, 7ஆம் இடம் போச்சு கல்யாணம் இல்லை, அவன் எப்படி சூப்பராக இருப்பான்? அப்படிங்கிறப்ப ஒரு விஷயத்தை வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்தை வச்சு முடிவெடுக்கிறதா இருந்தால் ஒரு விஷயத்துக்கு மட்டும் தான் முடிவெடுக்க முடியும் இல்லைங்களா? இப்போ லக்னம் அப்படின்னா எதை குறிக்குது? உடலை குறிக்குது, உள்ளத்தை குறிக்குது, ஆற்றலை குறிக்குது, உருவத்தை குறிக்குது, தோற்றத்தை குறிக்குது. அப்போ லக்னம் நல்லா இருந்தால் அவனுடைய தோற்றம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸாக நல்லா இருப்பான், நல்ல ஒரு பர்சனாலிட்டியாக இருப்பான், அப்படி ஆட்டிடியூடாக இருப்பான் அப்படின்னு சொல்லாமே தவிர அவனுடைய குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ அதே கான்செப்ட்லேயே சந்திரன் இருக்கக்கூடிய ராசி ஜனன ராசி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ ஒருத்தன் விருச்சக ராசிக்காரன், அப்போ விருச்சகத்தில் அவனுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருப்பதா அவன் விருச்சக ராசிக்காரன் கூப்பிடுறோம். அப்போ மீதி கிரகம் எங்கே போச்சு இல்லைங்களா? அப்போ சந்திரன் என்பது இவன் விருச்சக ராசிக்காரன், மனோநிலை விருச்சகத்தை போல இருக்கும். விருச்சகம் என்பது தேள். அப்போ தேள் அப்படின்னு தேள்னா கொட்டிக்கிட்டே இருக்காதுங்க. ஸ்கார்பியன் கிங்னு ஒரு படம் இருக்குங்க. ஸ்கார்பியன் அப்படிங்கிறது காடு, ஓகேங்களா? ஒரு கடவுள். தேள் என்பது கடவுள். அப்போ தேளை வந்து கடவுளாக ஒரு எல்லா உலகம் முழுவதும் தேளை வந்து ஒரு குறியீடாக பார்க்குறாங்க. அது வந்து போர்க்கடவுள்னு சொல்கிறாங்க. போர்க்கடவுள் என்ன செய்யும்? இப்போ ஆர்மிக்காரங்களாம் என்ன எனிமீஸா? ஆர்மிக்காரங்களாம் நம்ம காப்பாற்றுறாங்க இல்லைங்களா? அப்போ தேள் என்பது போர்க்கடவுள்னு சொல்கிறாங்க. ஒரு நாட்டை பிறரிடமிருந்து காப்பாற்றி தன்னோட நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணம் ஆர்மி. அது மாதிரி ஒரு தேள் தான் வந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதனால தான் அந்த மம்மிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோட்டையவே ஒரு தேள் தான் பாதுகாத்துக்கிட்டு. ஓகேங்களா? அப்போ தேளை என்ன குறியீடாக உலகம் முழுவதும் பார்க்குறாங்கன்னா காவல்காரனாக பார்க்குறாங்க. அப்போ அதனால தான் செவ்வாயினுடைய ஆட்சி வீடாகவும் அது இருக்குது. அப்போ தேள் என்பது இங்கே காவல்காரனாகவும் முரட்டுத்தனமாக இருக்கலாம். ஆனால் அவன் வந்து முரட்டுக்காளைன்னு பேர் வச்சுக்க வேண்டியதான் இல்லைங்களா? முரட்டுத்தனமாக இருந்தாலும் அவன் வந்து ஒரு நம்மளுக்கு தேவையான ஆள் இல்லைங்களா? அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் முரட்டுத்தனமாக இருக்கலாம், நம்மளை பாதுகாக்கிறது அவங்க தான்றதை புரிஞ்சுக்கணும். அது வந்து மன அளவில் மட்டும்தான். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி போகுன்றது நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா சுக்கிரன் நம்ம பேசலை. விருச்சிக ராசிக்காரனோட அப்பா எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. விருச்சிக ராசிக்காரனோட வேலை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. விருச்சிக ராசினுடைய ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் சொல்ல முடியாது. விருச்சிக ராசினுடைய மைண்ட் செட் எதுவுமே சொல்ல முடியாது. அவனுடைய எண்ணங்கள் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லலாம், அவனோட ஆசைகள் எப்படி இருக்குன்னு சொல்லலாமே தவிர வேற எதை பற்றி நம்ம பேச முடியாது. அப்போ ஜோசிக்காரங்க பொதுவாக அந்த பேசிக் ஃபண்டமெண்டல் எரர் எல்லாத்துலேயும் எரர் ஆகிற மாதிரி இவங்க வந்து நட்சத்திரத்தை அப்புறம் ராசியை வந்து மெயினாக பார்க்குறாங்க. அதனால தான் இப்போ ஒரு ஜோசி, இப்போ நான் வந்து ஒரு கிளைண்டாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஜோசியராக இருக்கிறீங்க, இப்போ நீங்கள் வந்து ராசி பலன் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் நட்சத்திர பலன் சொல்கிறீங்க. அப்போ நான் உங்கள்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க வரேன்னா நீங்கள் என்னத்தை பற்றி சொல்லுவீங்க? திருப்பி நீங்கள் ராசி பலன் தானே சொல்லணும்.
ராசி.
ஆனால் அப்படி சொல்கிறதுல ஜாதகத்தை கொடுங்க ஏன் கேட்குறீங்க இல்லைங்களா? அப்போ டிவியில் உருட்டுறோன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ ராசி என்பதோ நட்சத்திரத்தை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானித்து சொல்ல முடியாது. ஆனால் பேசிக்காக இருக்கக்கூடிய நூல்களில், நான் சொல்கிறது பழம் நூல்களில் இல்லை, அது பழம் நூல்கள் லாஜிக்கை பேசுது. அதுக்கு இடையில ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னால் வந்த நூல்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு ஜாதகம் எழுதுறதுக்கான கின்ஸ் கொடுப்பாங்க. அப்போ இவன் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறான் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பலன் வச்சிருப்பாங்க. அது ஜாதக நோட்டில் அவர் பார்த்து எழுதுவார்.
இந்த திதியில் பிறந்திருக்கான், அந்த திதிக்கான பலன் எழுதுவார். இந்த யோகத்தில் பிறந்திருக்கான், அந்த கௌளவ கரணத்தில் பிறந்திருக்கான், அப்போ மொத்தமாக எழுதி கொடுக்கறதுக்கான கின்ஸ் அந்த நோட்டில் இருக்கும். அந்த புக்கை இவங்க மனப்பாடம் பண்ணி அதை இப்போ நீ விருச்சிக ராசிக்காரனா இப்படி ஆயிடுவ, இந்த கேட்ட நட்சத்திரக்காரனா இப்படி ஆயிடுவ இப்படின்னு சொல்லி சொல்லி இவங்க என்ன செய்யறாங்கன்னா நட்சத்திரத்துக்கும் ராசிக்கும் ஒரு பவரை கொடுத்து ஜோசிக்காரங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா கண்டென்ட்டு. இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு 10 கண்டென்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஜோசியத்தில் கண்டென்ட் இருக்காது இல்லைங்களா? எத்தனை விஷயத்தான் பேசுது, கண் நோயை பற்றி பேசுறது எத்தனை நூற்றாண்டு தான் பேச முடியும்? டெய்லி ஒரு நோயை பற்றி பேசினா முடிஞ்சு போயிடும். 1000 3 வருஷத்துக்கு மேலே கண் நோயை பற்றி பேச முடியாது இல்லைங்களா? அது மாதிரி கண்டென்ட் இல்லாத போது என்ன செய்கிறாங்கன்னா ஜோசிக்காரங்க கையில் எடுக்கக்கூடிய ஆயுதம் ராசி பலன். ராசி பலன் சாகுறப்ப கூட கேமரா ஆன் பண்ணி வச்சு பேசிட்டு செத்து போயிடலாம் இல்லைங்களா? ஏன்னா ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எல்லாரும் ராசி பலன் கேட்க தான் போகிறாங்க.
ஆமா.
இன்னைக்கு ஒரு ராசி பலன், நாளைக்கு ஒரு ராசி பலன்றதுனால பேசுகிறப்ப அதை முக்கியத்துவப்படுத்தும் பொழுது ஜோசியர்கள் முக்கிய பார்க்குறவங்களும் அதை அடுத்தடுத்து கற்றுக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அப்போ ராசி பலனும் நட்சத்திர பலனும் தான் மெயின் போல இருக்குது, ஒருத்தன் பிறந்த ராசியை போல தான் அவன் வாழ்வான் போல இருக்குது அப்படின்னு. அப்போ விருச்சக ராசிக்காரன் ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், விருச்சக ராசிக்காரன் ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான் இல்லைங்களா? அப்போ டொனால்டு ட்ரம்ப் விருச்சக ராசி இல்லைங்களா? நம்ம மோடி வந்து விருச்சக ராசி. அப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க தானே பாதுகாத்து இருக்காங்க நாட்டை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே, புரியுதுங்களா? அப்போ விருச்சக ராசிக்காரங்களாம் இப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் சும்மா ஹம்பக். இன்னொரு விஷயம், நம்ம ஊரில் மட்டும்தான் சந்திரன் இருக்கக்கூடிய ராசியை ராசின்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து மகர ராசின்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. மகர ராசி மண்டலத்தில் அந்த மகரம்ன்ற கட்டத்துக்குள்ளே என்னுடைய ஜாதி திறந்தீங்கன்னா சந்திரன் இருக்கும், அதனால நான் மகர ராசி. ஒருத்தருக்கு சிம்ம ராசி அப்படின்னா சிம்ம ராசிக்குள்ளே அந்த சந்திரன் இருக்கும், அதனால சிம்ம ராசி. நம்ம ஊரில் மட்டும்தான் அப்படி. வேற நாடுகள் என்ன சொல்கிறாங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய ராசி தான் அவரோட ராசின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிறந்த மாசத்தை வச்சு ராசி சொல்லுவாங்க. அமெரிக்காலெல்லாம் நீங்கள் போய் எந்த புக் எடுத்தாலும் சரி, பேப்பர் படித்தாலும் சரி, எந்த ஒரு ஆர்டிகல் படித்தாலும் சரி, உங்கள் ராசின்னு மீன் பண்ணியிருந்துச்சு, your sign அப்படின்னு மீன் பண்ணியிருந்துச்சுன்னா அது நம்ம பிறந்த மாசத்தினுடைய ராசி தான்.
ம்.
அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் இந்த சப்ஜெக்ட் மாறுது. அப்போ இது பொதுவாக அப்போ என்ன செய்கிறாங்கன்னா வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி படிக்கிறாங்க. இப்போ நானுமே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி படிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வர்ணனை செய்வதற்கும் இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு கேமரா வாங்குறப்ப என்ன கேமரா வாங்குறோம், ஜெர்மன் கேமரா விட ஜப்பான் கேமரா விடுன்னு கேட்குறோம். ஏன்னா அதில் டெக்னாலஜி அதிகப்படுத்திக்கலாம். அப்போ நம்மளும் என்ன செய்யறோம்னா கிரேக்கர்களுடைய ஜோசியத்தை பார்க்குறோம், எகிப்தியர்களுடைய ஜோசியத்தை பார்க்குறோம். நம்ம இன்னும் அவங்க அக்யூரஸியாக போகிறாங்க, இன்னும் மித்தாலஜிக்கலாக அவங்க சூப்பராக இருக்கிறாங்க, வர்ணனை சூப்பராக பண்ணுறாங்கன்றப்ப அந்த வர்ணனைகளை படிக்கிறப்ப இந்த வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி படிக்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவனுடைய குணம் எப்படி இருக்குன்னு எழுதுறாங்க. அப்போ இந்த இதை பார்த்து காப்பி பண்ண நம்ம ஊருக்காரன் என்ன செய்கிறான்னா அங்கே சூரியனை வச்சு எழுதின கதையெல்லாம் அங்கே சந்திரனை வச்சு பதில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இது மாதிரி குழப்பங்கள் நிறைய இருக்கனால இந்த ராசியை வச்சு இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் பொய். அப்போ அவங்களுடைய சிந்தனை வேணா ஒரு மாதிரி ஒரு பாதுகாப்பு உணர்வோட போராடக்கூடிய குணத்தோட, போராடுவது தப்பு இல்லைல்ல, புரட்சி செய்வது தப்பு இல்லைல்ல. அப்போ அவன் தானே வெற்றியாளன், எவன் போராளியோ அவன் தானே வெற்றியாளன், போராட தெரியாதவன் தோத்து போகிறது தானே போக போகிறான், அவன் போராளி அவன் அப்படின்ற மாதிரி நம்ம பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போகலாமே தவிர இதில் அவன் பிறக்கிறதுக்கான தவறான ஒரு சிந்தனைகள் தேவையில்லை. ஓகேங்களா?
நிச்சயமா சார். இப்போ அடுத்ததா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அஸ்த நட்சத்திரம் அதுல பிறந்த குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் ம்
அப்படி அஸ்த நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தர் வந்து என்னை தத்து கொடுத்துருக்காங்களாம், அவரை தத்து கொடுத்து வாங்கினாங்களாம்.
ம் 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 ம்
அப்ப அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்லைங்க, தத்து கொடுத்து வாங்குறது அப்படிங்கிறது ஜாதகத்தில் அமைப்பு இருக்கும்.
ம்.
நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிங்களா? தத்து கொடுத்து வாங்குறதுக்கும் நட்சத்திரம், நான் சொல்கிற மாதிரி நட்சத்திரத்துக்கும் சந்திரனுக்கு, சந்திரன்ற இடம் தான். இப்போ எப்படி ஒரு, இப்போ நான் வந்து சென்னைக்காரன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட ராசியில் சந்திரன் இருந்தால் அந்த ராசின்னு சொல்கிறாங்க. அந்த ராசிக்குள்ளேயே 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த ராசி இந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சந்திரன் இருக்கிறத தான் அவங்க மறுபடியும் மறுபடியும் எடுத்து கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு இப்படி ஆகணுன்ற விதி கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஒரு பையன் தத்து கொடுத்து வாங்கணும், ஒரு பையன் தத்து கொடுத்து போவான் அப்படின்னா அவனுடைய ஜாதகத்தில் சந்திரன் சூரியன் புதன் ஒன்றா இருக்கணும். இதுக்கும் நட்சத்திரத்துக்கும் தொடர்பு இல்லை. அவன் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவனாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவனாலும் இருந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் சரி, எத்தனை தசாபத்தி எதை பற்றியும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் புதன் சூரியன் தனித்து ஒரு கட்டத்தில் சேர்ந்திருக்கணும். அல்லது சூரியன் புதனும் தனித்து அதற்கு 1 5 7 9 சந்திரன் இருந்தால் அவங்க வந்து தத்து கொடுக்கப்படுவார்கள். அல்லது ஏற்கனவே திருமணமான குழந்தையுடன் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. ஆக மொத்தத்தில் வேற ஒரு குழந்தையா வளருவாங்க, அல்லது வேற ஒரு குழந்தையை வளர்ப்பார்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனை பார்க்குறப்ப இது நட்சத்திரத்துக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை. அப்போ கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களை தத்து கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு ராசி அவங்க அவங்களுக்கு ஏதோ ஒரு குழப்பம் வரப்போ கொண்டு போய் கேட்குறப்ப ஜோசிக்காரன் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கோயிலில் தத்து கொடு, ஏதோ ஒரு படத்தில் விவேக தூக்கி உண்டியலில் போட்ட மேலே செஞ்சு செஞ்சு பார்க்க வேண்டியதானே தவிர இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை. சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் உங்களுடைய ஜாதக அமைப்பில் என்ன கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் பொத்தாம் பொதுவாக அவிட்ட நட்சத்திரம்னா தவிட்டு பானைலாம் தங்கம், இது மாதிரி நிறைய ஊருக்கு ஊர் ஒவ்வொரு பகுதிக்கு பகுதி வேறு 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 பழமொழிகள் பாசிட்டிவாக நெகட்டிவான்னு குப்பை மாதிரி கிடக்கு. இதெல்லாம் நம்பணும்னு அவசியமே இல்லை. நட்சத்திரங்கள் என்பது என்னுடைய சில விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கு, என்னுடைய குணநலன்களை கண்டுபிடிப்பது, என்னுடைய எண்ணங்களை சீரத்தை கண்டுபிடிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர, அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திர சாரங்கள் எதற்காக பயன்படுச்சுன்னா, இந்த சந்திரன் இருக்கு இல்லைங்களா, இந்த சந்திரன் எந்த நட்சத்திர சாரத்தில் உட்காந்துருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி யார், அந்த நட்சத்திர அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறார், அல்லது இந்த நம்ம பார்க்கக்கூடிய சந்திரன் என்ற கிரகம் யாருக்கு சாரம் கொடுத்துருக்கிறது, இந்த மாதிரி முடிவெடுப்பதற்கு சார விஷயங்களை பயன்படுத்துறாங்க. சாரம், அது பேர் சாரம்.
சாரம். ம்.
சாரம்ங்கிறது வந்து இந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்றதா சாரம். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் சாரம் இருக்கு. அதனால தான் பாத சார அட்டவணைன்னு ஜோசியத்து புக்கில் எழுதியிருப்பாங்க. அப்போ சார அட்டவணைகள் எது இருக்குன்னா அந்த அந்த கிரகத்தினுடைய வேல்யூ, ஸ்தான பலன்களை பார்ப்பதற்காக. அது வரைக்கும் வச்சதை தவிர இந்த ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கும் புரியாமல், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எல்லா ஜோசிக்காரங்களும் ஏதாச்சும் ஒன்று புரிஞ்சுக்கிறதுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஜோசியத்துறைக்குள்ள வராங்க. வந்து கிடைக்காத போது சம்பாதிக்கிறது கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால இது என்ன ட்ராக் மாதிரி எதையாச்சும் ஒன்று உருட்டி சம்பாதிக்கணுன்ற மாதிரி மைண்ட் செட் போயிடுறாங்க. எனவே இந்த நட்சத்திரங்களை வைத்து பலன் கூறுவதோ அல்லது இந்த ராசிகளை வைத்து பலன் கூறுவதோ முழுவதுமே புரியாத ஒரு நிலைமை தான். பெரிய பெரிய ஜோசிக்காரங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பெரிய பெரிய ஜோசிக்காரர், நான் தான் வந்து இந்த நூற்றாண்டுக்கே ஜோசியம் சிறந்த ஜோசியம்லாம் அவருக்கு அவர் அவார்டு கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து எல்லாத்தையுமே லாஜிக்காக தான் பார்க்கணும், லாஜிக் இல்லாமல் ஜோசியமே கிடையாது லாஜிக் இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஜோதிடம் என்பது உயர்நுட்ப கணிதம், உயர்நுட்ப அறிவியல்னு சொல்லி பேசிட்டு கடைசியில் வந்து ராசி பலன் சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா? ஏன்னா இவங்களுக்கு இதை விட்டால் வேற வழி இல்லை. மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிறதுக்கு இப்போ எத்தனை நாள் வந்து நான் 2 கல்யாணத்துக்கும் 2 திருமணத்துக்கும் இரட்டை குழந்தைகளுக்கும் நீட்டில் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவனுக்கும் மருத்துவ ஜோசியம் மருத்துவர் ஆகிறதுக்கு என்ன கிரக அமைப்புன்னு எத்தனை நாள் நான் பேச முடியும்?
ஆமா.
தீந்து போயிடும் சரக்கு இல்லைங்களா? அப்போ கடைசி வரைக்கும் நான் ஓட்டணும்னா ஏதாச்சும் ஒரு ராசி பலன் எடுத்து வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கணுன்ற மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ளே வந்ததுனால இந்த ஜோசியமும் கெட்டு போச்சு, ஜோதிடர்களும் கெட்டு போயிட்டாங்க, ஜோதிட ஆர்வலர்களும் கெட்டு போயிட்டாங்கன்ற கதையா இந்த நட்சத்திரத்தை வைத்தோ ராசியை வைத்தோ ஒருவனுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக மாறும் அப்படின்றது தீர்மானமாக சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தை வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த பொருத்தங்களுக்கு பயன்படுத்துவது இன்னுமே கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துது.
ம்.
இந்தந்த நட்சத்திரம் பொருந்தாது அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். அது மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ சிம்பிள், இந்த நட்சத்திரத்தை வைத்து ராசியை வைத்து ரொம்ப குழப்பிக்கக்கூடாது. பொதுவாக எல்லா கிரகங்களும் அல்லது கிரகங்களை பார்க்காட்டினா எல்லா பாவ நிலைகளும் எப்படி இருக்குது, அந்த பாவ நிலைகளுடைய பாவாதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் இருக்குது, அது யார் சாரமாக இருக்குது, சாரநாதர்கள் எங்கே இருக்காங்க, யாருடைய பார்வையால் பார்க்கப்படுகிறார்கள்னு சொல்லி இன்னும் நிறைய கணிதங்கள் இருக்குது. இப்போ ஒரு ஜோசியத்திட்ட போகிறோம், ஜாதகத்தை தூக்கிட்டு போகிறோம், அவர் ஜாதகத்தை வாங்கிட்டு மிதுன ராசியா கொடுப்பா அப்படின்னு சொல்லி மூடி வச்சுட்டு அவர் பலன் சொல்கிறது இல்லை. அவர் என்ன கணக்கு போடுறாரு, என்ன தசாபத்தி நடக்குங்கிறாரு, 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியை பார்க்குங்கிறாரு, 12ஆம் அதிபதி அஸ்தங்கமாக இருக்காருங்கிறார், இவ்வளோ கணக்கு பார்த்து பலன் சொல்கிறாரு. ஆனால் அவரே டிவியில் கூப்பிட்டா வெறும் ராசி பலன் மட்டும் சொல்கிறார் இல்லைங்களா? அப்போ என்னன்னா முரண்படுகிறார்கள் தனது சிந்தனைகள். இந்த முரண்பட்ட சிந்தனையினுடைய விளைவு தான் அந்த நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்கிறது. முரண்படாமல் பேசணும்னா என்ன சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி பொதுவாக பலன் சொல்லக்கூடாது, பலன் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்படி சொல்கிறது இல்லை. அது காரணம் என்னன்னா எதுக்கு சொல்லிக்கிட்டு வர வரைக்கும் வரட்டும்ன்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. சரிங்களா?
சார் அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, பூச நட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேன், ஆயில்ய நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுங்க சில நட்சத்திரங்களுக்கு இப்போ எப்படி கணக்கு போடுறாங்கன்னா, பெண் நட்சத்திரத்திலிருந்து இப்போ அவங்க பெண்ணா ஆனான்றதை வச்சு கணக்கு மாறும். ஜோசியத்தினுடைய இந்த நட்சத்திர பொருத்தங்கிறது ஜோசியத்தில் கிடையாது. காளிதாசர் அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிக்கிறார் நட்சத்திர பொருத்தம்ன்றதை. அதுக்கு முன்னால் ஜோசியத்தில் நட்சத்திர பொருத்தமும் கிடையாது, திருமண பொருத்தம்ங்கிறதும் கிடையாது. ஏன்னா ஜோதிடம் என்பது எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கண்டுபிடிப்பதற்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் கண்டுபிடிக்க முடியுமே தவிர டைவர்ட் பண்ணுறதோ நீங்கள் சூஸ் பண்ணுறதோ கிடையாது. இப்போ என்ன திருமண பொருத்தம்ன்றதனுடைய சப்ஜெக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் எனது வாழ்க்கை ஏதோ ஒரு ஸ்டேட்டஸில் இருக்குது, நான் ஒரு சிறந்த பெண்ணை தேர்ந்தெடுப்பதால் எனது வாழ்க்கையை நான் மறுசீரமைப்பு பண்ணிக்கிறேன்றதான அர்த்தம். அதான திருமண பொருத்தம். அப்போ பொருத்தம்ன்ற வார்த்தை எதற்கு வருதுன்னா சரியான விஷயத்தை பொருத்துவது இல்லைங்களா? அப்படி பொருத்துவதற்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது. எல்லாம் விதி இல்லைங்களா? சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது திருமணம்னு சொல்கிறாங்க, எல்லாம் நிச்சயிக்கப்பட்டு தான் வரும் இல்லைங்களா? அப்போ இங்கே நான் சரியான பொண்ணை பொருத்துவதெல்லாம் நம்மளுடைய மூடத்தனம் தான். நானாக நினச்சிக்க வேண்டியதுதான் இல்லைங்களா? ஏதோ நான் விஞ்ஞானி மாதிரி நினச்சி ராக்கெட் வர்ற மாதிரி பேசினா ஒன்றும் கிடையாது, எல்லாமே விதி இல்லைங்களா? அப்போ இங்கே பொருத்துறது அப்படிங்கிறது வந்து சரியான ஒன்றை தேர்ந்தெடுத்து எனது வாழ்க்கை சரியானதாக மாற்றுவது பேர் தான் பொருத்துவது. இங்கே பொருத்தம்ங்கிறது கிடையாது. அதனால ஜோதிடங்கள் பொருத்தங்களை பற்றி எழுதுவதே இல்லை.
காளிதாசர் என்ன செய்கிறாருன்னா, சிம்பிளாக வந்து இதை ஈஸி பண்ணுறதுக்காக, மக்கள் குழப்பிக்கிட்டு இருக்காங்களே, மக்களுக்கு ஜாதகமும் இல்லையே, எல்லாருக்கும் நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கேன், அப்போ நட்சத்திரத்தை வச்சு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு விடலாமேன்றதுக்காக கண்டுபிடிச்சு அந்த காளிதாசருடைய புத்தகத்தில் எழுதிக்கிறார். அதுலேருந்து தான் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த நட்சத்திரத்தை வைத்து சொல்லக்கூடிய பொருத்தம் எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பெண் நட்சத்திரத்திலிருந்து எண்ணும் பொழுது 9, 7, 6, 12, 21 இத்தனாவது நட்சத்திரங்கள்ல ஆண் நட்சத்திரங்கள் இருந்தால் பொருந்தும், இல்லாட்டினா பொருந்தாது. இது ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மாகேந்திர பொருத்தம். பெண் நட்சத்திரத்துக்கு இந்த யோனி, ஆண் நட்சத்திரத்துக்கு இந்த யோனி, இந்த யோனி இந்த யோனி பொருந்தும். ஆண் நட்சத்திரத்துக்கு இந்த ரச்சு, இந்த பெண் நட்சத்திரத்துக்கு இந்த ரச்சு, ஏக ரச்சு பொருந்தாது இப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டாக ஒன்று வச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம பஞ்சாங்கத்தை வாங்கி என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த பூச நட்சத்திரத்துக்கு என்ன யோனி, அதுக்கு பொருந்தக்கூடிய யோனி நட்சத்திரங்கள் என்ன, இந்த பூச நட்சத்திரத்துக்கு என்ன ரச்சு, இதுக்கு பொருந்தக்கூடிய ரச்சு என்ன, மாகேந்திரம் என்ன, விலங்குகள் என்ன, இது மாதிரி கணக்கெல்லாம் போட்டு ஒரு 11 பொருத்தம். 11 பொருத்தம் பெரிய விஞ்ஞானம்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு 5 நிமிஷம் சும்மா படிச்சுட்டு வந்தீங்கன்னா, பஸ்ஸில் ஏறி டி நகர்லேருந்து கிண்டியில் இறங்குனீங்கன்னா கற்றுக்கலாம். அவ்வளோதான் அந்த சப்ஜெக்ட். அப்போ அந்த சப்ஜெக்டை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. இருந்தாலும் ஜோசிகாரங்களும் மக்களை குழப்பி விட்டுருக்காங்க. மக்கள் இப்போ என்னன்னா, இப்போ நான் சொல்லுவேன், நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க சொல்லுவேன், திருமண பொருத்தம் என்பது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நான் என்ன சொல்லலாம்னா, இந்த உங்கள் பையன் ஜாதகத்தை விட்டுருங்க, உங்கள் பையன் ஜாதகம் மாறாது, வரக்கூடிய பொண்ணு ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுவேன். பெஸ்ட்டாக தானே. அப்போ நான் வந்து இப்போ நீ கல்யாணம் பண்ணியோ கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இந்த பொண்ணு ஜாதகத்தை கொடுக்குற சார், இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஒத்து வராது, இல்லைன்னா இந்த பொண்ணு ஜாதகம் நல்லா இருக்குது, இந்த 2 ஒப்பீனியனை கொடுப்பேன், முடிவெடுக்கிறது உன்னோடது அப்படின்றது வரைக்கும் நான் சொல்ல முடியும். தவிர இந்த 2 பேருக்கும் பொருந்தும். அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? அப்போ மொத்தமே 12 நட்சத்திரம், இப்போ 27 நட்சத்திரம் தான், 12 ராசி தான். அப்போ 27 மக்கள் தான் இருக்கிறாங்க. நம்ம ஒரு 27 டைப் ஆகின மக்கள் தாங்கன்னா கோடிக்கணக்கான சிந்தனைகளுடைய மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அப்போ இது மாதிரி பொதுவான விஷயங்கள் ஜோசியத்திலே கிடையாது. இது வந்து பேசிக்காக ஈஸி பண்ணுறோன்ற பேரில் ஈஸி பண்ணுறதுன்றது வந்துங்க, ஐன்ஸ்டீன் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தெரிந்த கருத்தை எளிதாக ஒருத்தருக்கு புரிய வைக்க முடியாவிட்டால் அது புரியவில்லை என்ற அர்த்தம் இல்லைங்களா? உனக்கே புரியலன்னு அர்த்தங்கிறார். அப்போ நான் சொல்வதற்கு எளிதாக இருக்க வேண்டும், ஆனால் எனக்கு புரிஞ்சிருக்கணும். நான் புரிஞ்சுக்கிட்டு சொன்னதுனால மட்டும், எளிதாக சொன்னதுனால மட்டும் அதில் சப்ஜெக்ட் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, நான் அதை அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ ஈஸி பண்ணுறேன்ற பேரில் புரியாமல் ஈஸி பண்ணுறது தான் இல்லைங்களா? ஈஸி பண்ணுறன்ற பேரில் எதையாச்சும் ஒன்று ஈஸி பண்ணி விட்டுட்டு குழப்பி விட்டுட்டு போகிறது. அப்போ சப்ஜெக்டை விட்டு சிலபஸை விட்டே மாறி வந்து ஒரு ஒரு விஷயத்தை சொல்ல. அப்போ பொருத்தம் என்பதே ஜோசியத்தில் கிடையாது.
ம்.
அப்போ நட்சத்திர பொருத்தம்ங்கிறது ஜோசியத்தில் மொத்தமாகவே கிடையாது. அப்போ நட்சத்திரம் மட்டுமே மக்களுக்கு தெரிஞ்சதுனால அதை பயன்படுத்தி ஓட்டியிருக்காங்களே தவிர, இந்த பூச நட்சத்திரத்துக்கு அது பொருந்துமா இது பொருந்துமா எதுவுமே நீங்கள் அதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிட்டு போங்க, நீங்கள் தப்பாகவே பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ இறைவன் மேலே பாரத்தை போட்டு பண்ணுங்க. இல்லை எனக்கு அப்படிலாம் பண்ண மாட்டேன், ஜோசியர் பார்க்காம பண்ண மாட்டேன்னா ஒரு நல்ல ஜோசியராக பாருங்கள். பார்த்துட்டு நல்ல ஜோசியர் நான் எப்படி கண்டுபிடிக்கணும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை நல்ல நேரம் இருந்துச்சுன்னா நல்ல ஜோசியர் கிடப்பாருன்ற மாதிரி பார்த்துட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி ஜாதக ரீதியாக ஏதாச்சும் குறைகள் இருக்கா? என்னுடைய ஃபஸ்ட்டு நான் என்னுடைய கிளைண்ட்டு எனக்கு கேட்பாங்க, சார் பொருத்தம் பார்க்கணும், ஃபஸ்ட்டு உன் ஜாதகத்தை பார்க்கணும், உன் ஜாதகத்தில் 2 கல்யாணம் வச்சுட்டு நல்ல பொண்ணு கொடுன்னா நான் எப்படி பார்க்குறது இல்லைங்களா? அப்போ உன் ஜாதகத்தை கொடுப்பான்னு சொல்லி கேட்பேன். சார் ஜாதகத்தில் 2 திருமண யோகம் இருக்குது, நீங்கள் எவ்வளோ அப்பா டக்கர் கல்யாணம் பண்ணி கொண்டு வந்தாலும் பஞ்சாயத்து தான் வரும் அப்படின்னு சொல்லும்பொழுது இதுதான் யதார்த்தம் அப்படி நான் சொல்லிடுவேன். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணிட்டு போக வேண்டியது. அப்போ ஜாதகம் சரியாக இல்லாமல் போனால் எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் வீணாக தான் போகும், அவ்வளோதான். அது மாதிரி தான் புரியும். இந்த மாதிரி நட்சத்திரங்கள் பொருந்தது பற்றி கவலைப்பட தேவையில்லை. சரிங்களா?
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.